அனைவரும் அமர்வோம். நீதிமொழிகள் புத்தகம் 9வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். தூயவரான அவரை பற்றிய உணர்வே மெய்யுணர்வு. Praise the Lord, praise the Lord. அந்த மெய்யான உணர்வு எது என்று சொன்னால் ஆண்டவரை பற்றிய அந்த உணர்வுதான், வேறு எதுவும் இல்லை. அவர் தூயவராகிய அவரை பற்றிய உணர்வுதான் உண்மையான உணர்வாக இருக்கிறது. எனவே தான் அந்த உண்மையான உணர்வை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா இந்த கடவுளுக்கு பிடிக்காதது எது? நீங்க யாரையெல்லாம் வெறுக்கிறீர்கள்? நீங்கள் வெறுப்பது எது? என்ன? எதையுமே வெறுக்கிறது இல்லையா? நீங்க உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அதெல்லாம் சொல்ல முடியாது. நிறையா ஒரு சில ஆட்கள், பொருட்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஆண்டவருக்கு வெறுப்பானவை எது? பாவம் செய்வது, சத்தம், குறை சொல்றது, அந்த மாதிரி இருக்கிறது. ஆண்டவருக்கு வெறுப்பானவை 6, ஏழாவதும் ஒன்று உண்டு. Praise the Lord, praise the Lord. ஆண்டவர் வெறுக்கிறது 6, அதில் ஏழாவதாகவும் ஒன்று இருக்கிறது. ஆறோட முடியவில்லை என்று சொல்லி நீதிமொழிகள் புத்தகம் 6வது அதிகாரம் 16 முதல் உள்ள இறை வார்த்தைகள். ஆண்டவர் வெறுப்பவை 6, ஏழாவதும் ஒன்றும் அவரது வெறுப்புக்கு உரியது. அவை இருமாப்புள்ள பார்வை. எத்தனை தடவை நம்ம அப்படி பார்த்திருக்கிறோம். எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பார்வையிலேயே சொல்லிவிடுவது, நான் தான் பெரியவன் என்று சொல்லி இருமாப்புள்ள பார்வை முதலாவது. பொய் சொல்லுகிற நாக்கு. நாவுனா நாக்கு. அது எல்லாத்துட்டையுமே இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பொய் சொல்லாதவங்க கடவுளை தவிர்த்து வேறு யாராவது இருக்கிறாங்கன்னா தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். பொய் உரைக்கிற நாக்கு,
குற்றமில்லாரை கொல்லும் கை,
குற்றம் இல்லாதவரை கொல்லும் கை,
சதித்திட்டங்களை வகுக்கும் உள்ளம்,
சதி திட்டத்தை சொல்லுகிற அல்லது உருவாக்குகிற உள்ளம்,
தீங்கிழைக்க விரைந்தோடும் கால்,
தீங்கிழைக்க விரைந்தோடும் கால், மற்றவர்களை கெடுப்பதற்காக எப்பெல்லாம் ஓடி இருக்கிறோமோ அந்த கால்கள்,
பொய்யுரைக்கும் போலிச் சான்று,
பொய்யாக இருக்கிற போலியான சான்று, தப்பு தப்பா இல்லாததையெல்லாம் எங்க சொல்றோமோ அது.
நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல்.
முதல் 6, ஏழாவதா ஒன்று இருக்குது. அது என்னன்னா நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல். Praise the Lord, praise the Lord. அப்போ இந்த ஏழும் தான் ஆண்டவர் வெறுப்பவை. ஏன் நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல்? கடைசியா ஏழாவதா ஆறுக்கு அப்புறமா ஒன்னா ஏழுன்னு சொல்லாம ஆண்டவர் வெறுப்பவை 6, ஏழாவதாவும் ஒன்று இருக்கிறது. ஒரே தடவை சொல்லிக்கலாமே, ஏழுன்னு சொல்லியிருந்தா முடிஞ்சிச்சு. ஏன் அது தனியாக, ஏன் தனியாக சொல்லியிருக்கிறாங்க? நண்பர்களிடையே உங்களையும் என்னையும் அவர் என்ன அழைத்தார்? நண்பர்கள் என்று இயேசு தம் சீடர்களை பார்த்து, நான் உங்களை நண்பர்கள் என்றேன், எனவேதான் நான் செய்வது அனைத்தையும் உங்களுக்கு சொல்லுகிறேன், தந்தையிடம் கண்டவை கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். Praise the Lord, praise the Lord. அப்போ நமக்குள்ள இந்த சிண்டு முடிஞ்சு விடுற வேலைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு வீட்லேயும் எங்கேயாவது இருக்கும், இல்லை என்று சொல்ல முடியாது. அப்போ அதுதான் தவறு. அப்போ நண்பர்களுக்குள்ளேயே, அப்போ அவருக்கும் நமக்குமே சண்டை மூட்டி விடுற ஆட்கள் இருக்கிறார்கள். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஞானஸ்நானம் வாங்கிட்டீங்களா, நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களான்னு கேட்பாங்க. கேட்டுட்டு ஒவ்வொன்றா சண்டை மூட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. நடுவில் பிரிவினையை கொண்டு வந்து விட்டு போயிடுவாங்க. அதனால தான் அவங்களை என்னென்னு சொல்கிறோம் நம்ம, பிரிவினை சபை சகோதரர்கள் எப்படி இருந்தாலும் பிரிச்சிருவாங்க. ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினச்சிட்டா, ஒரு வீட்டை பிரிக்கணும்னு நினச்சிட்டா, ஒரு ஆளை பிரித்து தனியாக கொண்டு போகணும்னு நினச்சிட்டா எப்படி வேணாலும் பிரிக்கலாம். இப்படி தான் இதுதான் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அப்போது அந்த நண்பர்களுக்குள்ள சகோதர சகோதரிகளுக்குள்ள அந்த பிரிவினையை அல்லது சண்டையை மூட்டி விடுகிற அதுதான் கடைசியாக அது ஏழாவதாக ஆறுக்கு அப்புறமா ஒன்றா இருக்கிறது. அப்போ அதுதான் ஆண்டவருக்கு பிடிக்காதலையே உச்சகட்டமாக கடைசியாக சொல்லுது. Praise the Lord, praise the Lord. அப்போ நம்ம எந்த அளவிற்கு இருக்கிறோம்? இந்த ஆறுல இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிறது, ஆறுமே இருக்குது. ஏழாவதாக இருக்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, குறைவா இல்லை. அதுதான் உண்மை. Praise the Lord, praise the Lord. அப்போ இதையெல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளுகிற பொழுது கண்டிப்பாக நம்மிடையே ஒரு மாற்றம் இருக்கும். இப்போ இந்த ஏழையுமே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ள நினைக்க வேண்டும். சரி, இதுவரைக்கும் என்னென்னலாம் பார்த்திருக்கிறோம்? நாம் வழிபட்டு கொண்டிருக்கிற தெய்வத்தை அறிந்து கொள்ள என்று சொல்லி ஒரு 7-8 மாசமா பார்த்துட்டு இருக்கிறோம். மாறாத தெய்வம். மாறாத தெய்வம் பார்த்தாச்சு, நம்பிக்கைக்குரியவர் பார்த்தாச்சு, சக்தி வாய்ந்த கடவுளை வணங்குகிறோம் அது பார்த்தாச்சா? சக்தி வாய்ந்த கடவுளை வணங்குகிறோம். நம்முடைய கடவுளுக்கு சக்தி இருக்கிறதா? இருக்குதா இல்லையா? அதுக்கு இவ்வளோ தூரம் யோசிக்கிறவா? கேட்ட உடனே சத்தமா சொல்ல வேணும். அவருக்கு இருக்கிற சக்தியின் அளவிற்கு வேறு யாருக்கும் கிடையாது. ஆனால் எது எப்போ நடக்கணுமோ அது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும், பொறுமையாக தான் இருப்பார். எடுத்தோம் கவுத்தோன்னு நம்மளை மாதிரி செய்ய மாட்டார். ஆனால் ஒரு மாதம், 2 மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம் காத்திருப்பார். அப்படி எத்தனை வருஷம் அவர் காத்து கொண்டிருந்தார் மீட்பர் வருவதற்கு?
இயேசு அதாவது மீட்பர் வந்து பாவத்திலிருந்து மீட்பார்னு சொல்லி எத்தனை வருடம் கழித்து, எத்தனை தலைமுறைகள் கழித்து? 14, 7. எத்தனை தலைமுறைகள் கழித்து? ஒரு குத்து மதிப்பு, அதுவும் சரின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு. 14, 14, 14, 3 முறை 14 அப்படின்னா 42 தலைமுறை. 42 வருஷம் இல்லை, 42 தலைமுறைகள். எங்கிருந்து தொடங்குது? முதல் தலைமுறை மத்தேயு எழுதின நற்செய்தி 1வது அதிகாரம். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு என்று சொல்லி 14 தலைமுறைகள். அப்படியே 14 தலைமுறைகள், 14, மூன்றாவது 14வது தலைமுறையா மரியாவிடமிருந்து பிறந்தவரே கிறிஸ்து என்று சொல்லி ஆபிரகாமில் தொடங்கி கிறிஸ்து வரைக்கும் என்று சொல்லி 42 தலைமுறைகள் குத்து மதிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை வருஷம், எத்தனை தலைமுறைகள் தெரியாது. ஆனால் 42 தலைமுறை. ஒவ்வொருத்தரும் ஆபிரகாம் எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? நூற்றி தொள்ளாயிரத்தி அதாவது அந்த அதில் வரும்போது அந்த பழைய கணக்கில் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு 100 வருஷம்னு போட்டால் கூட எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 4200 வருஷம் ஆனது. காத்து கொண்டிருந்தார்கள். அதுதான். அப்போ எப்ப தெரியாது, எப்படி தெரியாது, ஆனால் அவர் செய்ய வேண்டியதை சரிவர செய்வார். அதனால தான் நம்ம அவரை சக்தி வாய்ந்த கடவுளை வணங்குகிறோம் என்று சொல்லுகிறோம். திருவெளிப்பாட்டு புத்தகம் 19வது அதிகாரம் 6வது இறை வார்த்தை.
பின்னர் பெருந்திரளான மக்களின்
19:6 திருவெளிப்பாடு.
பெருந்திரளான மக்களின் கூச்சல் போலும், வேடுவர்களின் இரைச்சல் போலும், பேரிடி முழக்கம் போலும் எழுந்த பேரொலியும் கேட்டேன். அது சொன்னது, அல்லேலூயா.
நமது கடவுளாகிய ஆண்டவர்
நமது கடவுளாகிய ஆண்டவர் எல்லாம் வல்லவர்.
எல்லாம் வல்லவர்.
Praise the Lord. நமது கடவுளாகிய ஆண்டவர் எல்லாம் வல்லவர்.
அவர் ஆட்சி
அவர் ஆட்சி செலுத்துகின்றார். எல்லாம் வல்லவர், எல்லாமே அவரால கூடும். அவருக்கு இருக்கிற அந்த சக்திக்கு நிறையான அளவுடையவர் வேறு யாரும் கிடையாது. மனிதர் கையில் சக்தியோ அதிகாரமோ கிடைக்கிற பொழுது அதை நாம் என்ன செய்வோம்? நம்ம கையில் ஒரு அதிகாரம் இருந்துச்சுன்னா என்ன செய்வோம்? துஷ்பிரயோகம் செய்வோம். ஆனால் கடவுள் அப்படி அல்ல. அதுதான் நிதர்சனமான உண்மையாக. இப்ப கடவுள் நினைச்சார்னா எதை எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றலாம், செய்யலாம், கொண்டு வரலாம். ஆனால் அப்படி இல்லை. அதிகாரத்தில் இருக்கிறவங்க நாங்கள் இந்த தடவை வந்தால் இதை எப்படி வேணாலும் மாற்றுவோம்னு சொன்னாங்க. அந்த அதிகாரத்தில் ரெண்டு கால் ஆட ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு கால் ஆடுனோடனே ஆட்டம் கொஞ்சம் அடங்குச்சு. அடுத்த ரெண்டு கால் அடுத்த பக்கம் கொஞ்சம் பலப்பட்ட உடனே அவர்களுடைய வாய்ஸ் அதிகமாச்சு. இந்த பக்கம் வாய் திறக்க முடியாம பதில் சொல்ல முடியாம அமைதியானார்கள். Praise the Lord, praise the Lord. அப்போ அந்த அதிகாரத்தை கொண்டிருக்கிறவர்கள் எப்பொழுது எப்படி மாறுவார்கள் என்பது நமக்கு தெரியாது. நமக்கு அதிகாரம் வருகிற பொழுது நாம் அப்படித்தான். அப்படி பார்க்கிற பொழுது கடவுள் எல்லாம் செய்கிறார். எதுவுமே கடவுளுக்கு கஷ்டமானது இல்லை. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காரியம்னு சொன்னா எதை சொல்லுவீங்க? ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனா உங்களுக்கு கஷ்டமான காரியம் அப்படின்னு சொன்னா ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனா எதை சொல்லுவீர்கள்? கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக. திடீர்னு கூப்பிட்டு ஒரு ஜெபம் சொல்லு, ஒரு மன்றாட்டு சொல்லு அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? சொல்லு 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 சொல்லு. அன்பி கூட்டம் நடத்தும் பொழுது ஏதாவது சொல்லுன்னா அன்பி பொறுப்பாளர் என்ன செய்வார்னா முன்னாடியே இல்லை யாராவது ஒருத்தர் சாமியார் எழுதி கொடுத்துருவாரு, படிச்சிருவோம். சொல்லுன்னு சொன்னோம்னா ஒரு 4 வார்த்தை சேர்ந்தாப்புல சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுங்கிறது இல்லை, சொல்ல தயக்கம். ஒரு இறை வார்த்தையை சொல்லி நம்முடைய குடும்ப தேவையை சொல்லி எனக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிற அந்த இது கஷ்டம்.
ரொம்ப கஷ்டமான வேலைன்னா அதுதான். மற்ற எந்த வேலை சொன்னாலும் செஞ்சிருவோம் இல்லையா? நம்மளால் முடியாததை செய்ய சொன்னால் செய்வோம். ஆனால் ஒரு ஜெபம் சொல்லுன்னா ஒரு முன்னுரை எழுதிட்டு வா, பூசைக்கு ஒரு முன்னுரை எழுது, முதல் வாசகத்துக்கு ஒரு முன்னுரை, ரெண்டு ரெண்டு லைன், ரெண்டு லைனு, நாலு லைன் எழுதிட்டு வானா முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் பரம்பரை கிறிஸ்தவர்கள். அதே சமயம் கடவுள் சோர்ந்து போக மாட்டார். நம்ம என்ன செய்வோம்? கொஞ்ச நேரம் வேலை செஞ்சோம்னா, கொஞ்ச நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேலை செஞ்சிட்டோம்னா, அது கோயிலுக்கு வரும்போது இந்த 39 படி ஏறி வந்தோம்னா மேலே வந்தோடனே ஒரு 2 நிமிஷம் நின்றுக்குவோம். அப்புறமா வந்து மனசு சின்ன பிறகு உன்னை பார்த்துக்கிறேன், இங்கே நின்று எட்டி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டு மூச்சு வாங்கிட்டு அப்புறமா தான் வருவோம் இல்லையா? நம்ம கொஞ்சம் டயர்ட் ஆயிரும் கொஞ்ச நேரத்துலேயே வேலை செஞ்சோம். ஆனால் கடவுள் சோர்ந்து போக மாட்டார். கடவுள் தன் தன்மையை மீற மாட்டார். கடவுள் தன்மையை மீறுவாரா? மீற மாட்டார். நம்ம மனித தன்மையை நம்ம என்ன செய்வோம்? மனித தன்மையை எல்லா நேரத்துலையும் எப்படி வேணாலும் மீறிக்குவோம். எப்படி இதெல்லாம் நமக்கு தெரியும் கடவுள் சக்தி இருக்கிறது என்று சொல்லி? கடவுளுக்கு சக்தி இருக்குதுன்னு சொல்லி எப்படி நமக்கு தெரியும்? அவரை ருசித்து அறிகிற பொழுது அவருக்கு சக்தி இருக்குன்னு தெரியும்.